நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் 70 வயதிற்கு மேல் சீனியர் சிட்டிசன்களுக்கு 2 Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக 70 வயது மற்றும் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது? இந்த சலுகைகளை பெறுவதற்கு இந்த சலுகைகள் எங்கெல்லாம் கிடைக்கும்? இந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன? என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த சலுகை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மூத்த குடிமக்கள், முதியவர்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் நடைமுறை மாற்றங்கள், விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 70 வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் 2 முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு வரும் 70 வயதை கடந்த மூத்த குடிமக்கள் உடனே ஆவணப்பதிவு செய்யும் நடைமுறைக்காக மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று பதிவுத்துறை தெரிவித்திருந்தது. இதுகுறித்து பதிவுத்துறை அனைத்து சார் பதிவாளர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: மூத்த குடிமக்களின் நலனை கருத்தில் கொண்டு எழுதி கொடுப்பவர் அல்லது எழுதி வாங்குபவரில் யாரேனும் ஒருவர் 70 வயதை கடந்தவராக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தங்களின் வரிசை எண்ணுக்காக காத்திருக்காமல் அலுவலகம் வந்தவுடன் உடனடியாக பதிவு செய்யும் முறை வரையறுத்து தரப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மென்பொருளில் உரிய மாற்றங்கள் செய்யப்பட்டு ஆவண விவரங்களை இணையதளத்தில் உள்ளீடு செய்து டோக்கன் பெறும்போதே அடையாள வில்லை முன்பதிவு தேதியில் எந்த நேரத்திலும் ஆவணத்தை சமர்ப்பிக்கலாம் என்ற விவரம் ஆவணதாரருக்கு தெரிவிக்கும் வகையில் மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 70 வயது நிறைந்த மூத்த குடிமக்கள் பதிவு நாளன்று எந்த வரிசையில் டோக்கன் பதிவு செய்திருந்தாலும் அந்த டோக்கன்களை உடனடியாக பதிவு செய்யும் வண்ணம் மென்பொருளில் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே மூத்த குடிமக்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்தவுடனே பதிவு செய்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க உடனடியாக ஆவணத்தை பதிவு செய்து அன்றே திருப்பி வழங்கக்கூடிய ஆவணங்களை உடன் திருப்பி வழங்க அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் தபால் நிலையங்களில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்கள் அனைத்து வகையான பரிவர்த்தனையும் வரிசையில் நிற்காமல் பெறலாம். இதற்கு தங்கள் வயது சான்றிதழை சமர்ப்பித்தால் போதும் என தபால் துறை தெரிவித்துள்ளது. ஆனால் பெரும்பாலான தபால் நிலையங்கள் இந்த நடைமுறையை முறையாக பின்பற்றுவதில்லை. இதனால் முதியவர்களுக்கு இப்படி ஒரு நடைமுறை இருப்பதே தெரிவதில்லை. இந்த நிலையில் குறைதீர் கூட்டத்தின் தொடர்ந்து முதியவர்களுக்கு தனி கவுண்டர் வேண்டுமென புகார் மனுக்கள் தபால் துறைக்கு அதிகம் வருகின்றன. இதைத் தொடர்ந்து 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு வரிசையில் நிற்காமல் சேவை வழங்கும் நடைமுறையை கண்டிப்புடனும் தபால் நிலையங்களில் பின்பற்ற வேண்டும். இதுகுறித்து பொதுமக்கள் அறியும் வகையில் அனைத்து தபால் நிலையங்களிலும் நோட்டீஸ் ஒட்ட வேண்டும் என்று தமிழக தபால் வட்டம் அறிவுறுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த இரண்டு அறிவிப்புகள், தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.